ஜூம் பண்ணுங்க. மேலே மேலே பாருங்க, என்னென்ன சாப்பிட்றாங்க பாருங்க. பசிக்குதுங்கல்ல அவங்களுக்கு, மேலே சாப்பிட்றாங்க பாருங்க. அது ஒரு குட்டி பாப்பா, குட்டி பாப்பா அங்கே இருக்குதுல்ல, அதுக்கு பூவா ஊட்ட சொல்லி கேட்குது. கீழே கீழே அவ- அவளால பறக்க முடியல பாருங்க. ரொம்ப குட்டி போல இருக்கு அவ. அவ பறக்க ரொம்ப கஷ்டப்படுறா. அங்க பாத்தீங்களா, அங்க பாத்தீங்களா? அச்சோ, அதுக்கு ரெக்கை இன்னும் பறக்கிற அளவுக்கு வரல. அத பாரு, ஒண்ணு பாரு, அ- அந்த ஆண்டு போய் கம்பி உள்ள போய் மூக்க விட்டு போயிட்டு நிக்குது. அச்சோ, பாரு, அங்க பாருங்களேன். ஏய், ஊட்டுது ஊட்டுது, அம்மா கொண்டு போய் ஊட்டுது. அப்பா, பசி அடங்குனது சத்தம் கம்மியாயிடுச்சு. அச்சோ அச்சோ, ஆ, பசி வந்துருச்சாடி. ஆ, இன்னொருத்தர் வந்திருக்காங்க பாருங்க மேல, அங்க பாருங்க. ஆ, அங்க பாத்தீங்களா? அந்த வாலு பாருங்களேன் எப்படி இருக்கு. சிட்டுக்குருவி இல்ல, இது வேற ஏதோ குருவி போயிடுச்சு.
தேன் சிட்டு.
தேன் சிட்டா ஓடி போயிட்டா. அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க.